குடிமக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதளத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் நல்லாட்சி வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார். குறிப்பாக எளிமையான வரிச்சட்டங்கள், பிரச்சினைகளுக்கு அதிவேக முறையில் தீர்வு, நவீனப்படுத்தப்பட்ட தொழிலாளர் சட்டங்கள் உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் சுட்டிக்காட்டினார். தனிநபரின் வாழ்வில் மேம்பாட்டுக்கான கொள்கை முடிவுகள், நீண்ட கால வளர்ச்சிக்கு வித்திடும் நடவடிக்கைகள் ஆகியவையே மத்திய அரசின் நோக்கமாக இருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷின் மைமன் சிங் நகரில் இந்து மதத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், அண்மையில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். சிறுபான்மையினருக்கு எதிரான இந்த தாக்குதல்கள் கவலையளிக்கக்கூடியது என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ரன்தீர் ஜெய்ஸ்வால் வலியுறுத்தினார். இடைக்கால அரசு ஏற்பட்ட பின்னர் பங்களாதேஷில் வன்முறை சம்பவங்களும் சிறுபான்மையினருக்கான தாக்குதல்களும் அதிகரித்திருப்பதோடு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசா பெற்றுள்ள இந்தியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை குறைப்பதற்கு அந்நாட்டுடன் மத்திய அரசு தொடர்ந்து பேசி வருவதாகவும் அவர் கூறினார். ஐரோப்பிய யூனியன் உடனான தடையற்ற வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், அமெரிக்காவுடனான இந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்புக்கும் பலன் அளிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து பேச்சுக்கள் நடைபெறும் என்றார். கனடாவில் இந்திய மாணவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் அந்த மாணவரின் குடும்பத்தினருடன் வெளியுறவு அமைச்சகம் தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை வழங்கி வருவதாகவும் ரன்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். நாட்டிலேயே அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்ததோடு அறுபத்தி இரண்டு புதிய திட்டப்பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் வழங்கினார். விழாவில் பேசிய முதலமைச்சர், அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடுதான் முன்னிலை வகிப்பதாக குறிப்பிட்டார். வேலை வாய்ப்புகளை அதிகளவில் உருவாக்கியிருப்பதோடு கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சிறந்த பொது போக்குவரத்தை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்றும் தெரிவித்த அவர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புதிதாக நிறைவேற்றப்படவுள்ள திட்டங்கள் பற்றிய அறிவிப்பையும் வெளியிட்டார். இடைநிலை ஆசிரியர்கள் மீதான அராஜக போக்கை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் என்று வாக்குறுதியை அளித்துவிட்டு நான்கரை ஆண்டுகளாக ஆசிரியர்களை போராடவிட்டு வேடிக்கை பார்க்கும் திமுக அரசின் போக்கு கண்டிக்கத்தக்கது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
அஇஅதிமுக ஆட்சியின் போது தொடங்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை திமுக அரசு சரியான முறையில் நடைமுறைப்படுத்தவில்லை என்று மாநில பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே செம்பொலிச்சாம்பாளையத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியின் போது பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்திய அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த ஆட்சியில் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று அவர் கூறினார். நெசவாளர்கள் பிரச்சினை உள்பட மாநிலத்தில் பல்வேறு பிரச்சினைகளை தீர்க்க இந்த அரசு தவறிவிட்டதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். புதிய தேர்தல் அறிக்கைக்கு பதில் முன்பு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் நாற்பதாயிரம் இளைஞர்களுக்கு இன்று வரை பணி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து பலமுறை அவர்கள் கோரிக்கை வைத்தும் அறவழி போராட்டங்கள் நடத்தியும் திமுக அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை தொன்னூற்று ஒன்பது போராட்டங்கள் நடத்தியும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பெரும் ஏமாற்றத்திலும் விரக்தியிலும் உள்ள இளைஞர்கள் இன்று நூறாவது முறையாக போராடிக் கொண்டிருக்கின்றனர் என்று அண்ணாமலை பதிவிட்டுள்ளார். நைஜீரியாவில் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்க ராணுவம் நேற்று இரவு தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வடமேற்கு நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை குறிவைத்து கொடூரமாக கொலை செய்து வரும் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்க ராணுவம் தனது உத்தரவின் பேரில் துல்லியமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் பயங்கரவாதிகள் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.